மிதுனராசி நண்பர்களே, இதுவரை மூன்றாம் பாவத்தில் மறைந்திருந்த குரு பகவான் ஆடி மாதம் முதல் தங்கள் ராசிநாதன் வீட்டிற்கு வருகிறார். ராசிக்கு நாளில் வரும் குரு பகவான் 8, 10, 12 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கிறார். எட்டாம் பாவத்திற்கு அபகீர்த்தி ஸ்தானம் என்று பெயர். அந்த ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் உங்களை அவதூறு செய்தவர்கள், உங்களை வைத்து பணமோசடி செய்தவர்கள் எல்லாம் தங்களை நாடி வரும் காலம் இது. பாதகாதிபதி கேந்திரத்தில் வரும்பொழுது மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் தரும். புது நண்பர்களின் ஆதரவு, அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். மனைவி வகையில் சிறு சிறு வைத்திய செலவுகள் வரலாம். சில ஜாதகர்கள் கல்யாணம் ஆகியவுடன் தாம் சம்பாதிக்கும் பணத்தை மனைவி வீட்டாருக்கு செலவழித்து தங்களுடைய தாய், தந்தை, சகோதரிகளிடம் பகையை பெறுவார்கள். ஏழாம் அதிபதி குரு பாதகாதிபதி ஆவதால் அவ்வாறு பிரச்சனைகள் வரலாம். 10ஆம் வீட்டை அந்த பாவாதிபதி குருவே 10ஆம் பாவத்தை பார்ப்பதால் இதுவரை நலிவுற்ற தொழில் வளர்ச்சி அடையும். இதுவரை முடங்கிய லாபம் எல்லாம் வரும். உத்தியோக உயர்வு, பதவி முன்னேற்றம், வெளிநாட்டு தொடர்பு, வேலை கிடைக்கலாம். மாற்றம் முன்னேற்றத்தை தரும். 12ஆம் பாவத்தை குரு பார்ப்பதால் இதுவரை தூக்கம் இல்லாமல் நிம்மதியை இழந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பயணங்களால் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். இதுவரை தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் இனிதே நடக்கும். கேந்திரத்தில் சுபகிரகம் வரும் கேந்திராதிபதி தோஷத்தை தானே தர வேண்டும் என்ற சந்தேகம் வரலாம். நான்காம் பாவம் மட்டுமே ஸ்தான பாவம் இழக்கும். அதாவது வண்டி வாகனங்களால் விரயச் செலவுகள், சிலருக்கு சொந்த வீடு இருந்தும் பணி நிமித்தம் காரணமாக வாடகை வீட்டிற்கு போவது, இதுதான் பாதக பலன். பரிகாரம்: அருகிலுள்ள பெருமாள் கோயிலில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ கருடாழ்வாரை துளசி மாலை அணிந்து வணங்குங்கள். நலம் உண்டாகட்டும்.